ஜெய மகாபாரதத்திற்கு viyasar வைத்த பெயர் ஜெய. ஜெய என்றால் வெற்றி. யாருக்கு வெற்றி? இதை படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் சொல்பவர்களுக்கும் வெற்றி. நாம் வெற்றியை வழிபடக்கூடியவர்கள். அதற்கென்றே ஒரு விழாவாக விஜயதசமியை கொண்டாடுகிறோம். சமஸ்கிருதத்தில் கட்பயாதி விதியின்படி என்னும் அக்கரம் எட்டு என்ற எண்ணைக் குறிக்கிறது. என்னும் அக்கரம் ஒன்று என்ற எண்ணைக் குறிக்கிறது. அக்ஷரங்களைக் கொண்டு எண்களைக் குறிக்கும் போது அதை திருப்பிப் படிக்க வேண்டும் என்ற விதியும் உள்ளது. ஆகவே ஜெய என்றால் எண்பத்தொன்று ஆகாது. அதை திருப்பிப் படித்தால் பதினெட்டு என்ற எண்ணைக் குறிக்கும். ஆகவே ஜெய என்றால் பதினெட்டு. பதினெட்டு ஒரு முக்கியமான எண். மகாபாரதத்தில் மொத்த அத்தியாயங்கள் பதினெட்டு, பகவத்கீதை அத்தியாயங்கள் பதினெட்டு, பாரதப் போர் நடந்த நாட்கள் பதினெட்டு, பாரதப் போரில் கலந்து கொண்ட சேனைகள் பதினெட்டு, பாண்டு சாபம் பெற்று பதினெட்டாவது வருடம் இறந்து போனார். யுதிஷ்டிரர் நூற்றி எட்டாவது வயதில் ஸ்வர்க்கம் எய்தினார். இப்படி மகாபாரத சரித்திரத்திற்கும் பதினெட்டுக்கும் நிறைய தொடர்பு இருப்பதால் viyasar இதற்கு இந்த பெயரை வைத்தார் போலும். மேலும் ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் நாள் விதையிட நல்ல நாள், சபரிமலை கோவில் படிகள் பதினெட்டு, இராமாயணப் போர் பதினெட்டு மாதங்கள் நடந்தது, தேவாசுரப் போர் பதினெட்டு வருடங்கள் நடந்தது, தர்மருக்கு பீஷ்மர் உபதேசித்த ராஜதர்மம் பதினெட்டு, இவை போன்று நமது சம்பிரதாயத்தில் பல விஷயங்கள் பதினெட்டு என்ற எண்ணுடன் சம்பந்தப்பட்டு அமைந்துள்ளன.